ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्। ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्।
SRS வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் ஸ்டோக் ட்ரெண்டிலிருந்து ஸ்ரீதேவி அருளானந்தன். இன்று ஊர்கோலம் நிகழ்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தைத்திருநாளை நீங்கள் அனைவரும் சிறப்பாக கொண்டாடி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்து இன்னும் சில நாட்களில் மாசி மாதம் ஆரம்பித்து விடும். இந்த மாசி மாதத்தின் சிறப்பு என்ன? மாசி மாதத்தில் சிவராத்திரி, மாசி மகம், ஹோலி பண்டிகை, ஏகாதசி விரதம், மகாவிஷ்ணு வழிபாடு, மாசி சங்கடஹர சதுர்த்தி போன்ற சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. சிவபெருமான் திருவிளையாடல்கள் பல புரிந்ததும் இந்த மாசி மாதத்தில்தான். மாசி மாதத்தில் மந்திரோபதேசம் பெறுவது சிறந்ததாக கருதப்படுகிறது. மகத்துவம் நிறைந்த மாசி மாதத்தில் என்னென்ன பண்டிகைகள் எந்தெந்த நாட்களில் கொண்டாடப்படுகின்றது என்று பார்ப்போம். வேண்டினாலும் கிடைக்காத வரம் கூட தூங்காமல் இருந்தால் கிடைக்கும் என்பார்கள். அது என்ன என்பதை பற்றி பார்ப்போமா? ஆம், இன்று எஸ்ஆர்எஸ் வானொலியின் ஊர்கோலம் நிகழ்வினூடாக இத்தகைய அற்புதம் வாய்ந்த மகா சிவராத்திரியின் வரலாறு என்ன, எதனால் அந்நாள் ஆலயங்களில் விசேஷமாக பார்க்கப்படுகிறது, மகா சிவராத்திரி பூஜை முறையை முறையாக கடைபிடித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வாய்ப்பினை எனக்களித்த எஸ்ஆர்எஸ் வானொலிக்கும் அதன் ஸ்தாபகர் திரு திருமதி ரவிஷான் தம்பதியினருக்கும் அன்பு தொகுப்பாளினி நிரா சுரேஷ் மற்றும் விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மன் தர்ஷினி அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்ஆர்எஸ் வானொலியில் இந்த ஊர்கோல நிகழ்ச்சியை கேட்கும் உங்கள் அனைவரையும் மகா சிவராத்திரியின் வரலாற்றையும் அதன் மகிமையும் அறிந்து கொள்ள அன்புடன் வரவேற்கிறேன். சிவராத்திரியில் பல வகைகள் இருந்தாலும் மகா சிவராத்திரிக்கென்று தனித்துவம் உண்டு. சிவபெருமானை வேண்டி பார்வதி தேவி விரதமிருந்து மாண்டருக்கு பிறற்கரிய பாக்கியத்தை பெற்றுத்தந்தார். மகா சிவராத்திரி இந்துக்களால் கொண்டாடப்படும் சிவனுக்குரிய விரதமாகும். இவ்விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச, அதாவது தேய்பிறை சதுர்தசி திதியில் இரவில் கொண்டாடப்படும். இதன் நோன்பு முறைகளை கூறும் நூல்கள் மகா சிவராத்திரி கற்பம் என்னும் ஒரு சிறிய நூல். சிவராத்திரி விரதம் ஐவகைப்படும். நித்திய, மாத, பட்ச, யோக, மகா என்பன அந்த ஐவகை சிவராத்திரிகளாகும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்தசி இரவு மாத சிவராத்திரி ஆகும். சிவனடியார் பலர் இந்த சிவராத்திரியையும் மாதந்தோறும் தவறாமல் கடைபிடித்து வருகின்றனர்.
சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் முதல் நாளில் ஒரு வேளை மட்டுமே உணவு உண்ண வேண்டும். சிவராத்திரி அன்று முழு உபவாசமாக இருந்து காலையில் ஸ்நானம் செய்து சிவனை மனதில் கொண்டு விழித்திருந்து நான்கு ஜாம வழிபாட்டை செய்ய வேண்டும். மறுநாள் காலையில் புனித நீராடி இறைவனை தரிசித்து பின் பக்தர்களுடன் சேர்ந்து பாரணை செய்து விரதத்தை முடிக்க வேண்டும். சிவன் கோயில்களில் நடைபெறும் நான்கு ஜாம அபிஷேக ஆராதனைகளுக்கு தங்கள் வசதிக்கேற்ப பொருட்களை தானம் செய்வதன் மூலம் உதவலாம். அடுத்ததாக இவ்விரதம் பற்றிய ஐதீகங்களை பார்ப்போம். ஒரு முறை பூமியில் மகா பிரளயம் ஏற்பட்டது. அப்போது பிரம்மதேவரும் மற்ற பிற உயிர்களும் முற்றிலும் அழிந்து போயின. அவர்களை காப்பாற்ற அன்னை பார்வதி தேவி இரவு பூஜையில் சிவபெருமானை நினைத்து பூஜிக்க ஆரம்பித்தார். அன்று இரவு முழுவதும் சிவநாமத்தை உச்சரித்து பூஜை செய்ததன் பலனாக அனைத்து உயிர்களும் காப்பாற்றப்பட்டன. அன்னையானவள் சிவனை வணங்கி பூஜை செய்த அந்த ராத்திரி சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. மாசி மாதம் இந்த நிகழ்வு நடைபெற்றதால் இன்றும் மாசியில் வரும் சிவராத்திரிக்கு மகத்துவம் வாய்ந்த பலன்கள் உண்டு. அதனால் தான் மாசியில் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. பார்வதி தேவி வழிபட்ட இந்நாளில் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மனிதர்களும் கூட சிவபெருமானை நினைத்து சிவநாமம் ஜெபித்து இரவு முழுவதும் வழிபட்டால் தெரியாமல் செய்த பாவங்கள், தெரிந்தே செய்த பாவங்கள் என அனைத்தும் நீங்கும் என்கிறது புராணம். அன்னை நமக்காக வாங்கி தந்த வரம் இது. அனைத்து பாக்கியமும் பெற்று இறுதி காலத்தில் மோட்சமும் கிட்டுமாம். தெரியாமல் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சரி. அதென்ன தெரிந்தே செய்யும் பாவங்கள்? அப்படியென்றால் எந்த விதமான பாவத்தையும் செய்துவிட்டு மகா சிவராத்திரி பூஜை செய்தால் போதுமா? செய்த பாவத்திற்கு தண்டனை இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். சரியான கேள்விதான். அப்படி தப்பித்து கொள்ள விட்டுவிடும் அளவிற்கு கடவுள் நியாயம் இல்லாதவர் இல்லை. தெரிந்தே செய்யும் பாவங்கள் என்பது வேண்டுமென்றே செய்வது கிடையாது. இதோ ஒரு உதாரணத்திற்கு மகா சிவராத்திரியை வைத்தே ஒரு கதை சொல்லலாம். அடர்ந்த வனத்தில் வேடன் ஒருவன் வேட்டையாட சென்றான். அன்றைய நாளில் அவனுக்கு எந்த வேட்டையும் சிக்கவில்லை. நெடுந்தூரம் பயணம் செய்தும் பயனில்லை. செய்வதறியாது நின்ற வேடனை நெருங்கி ஒரு புலி வந்தது. புலி நெருங்குவதை உணர்ந்த அந்த வேடன் அருகில் இருந்த வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். அப்போதும் அந்த புலி போவதாக தெரியவில்லை. அங்கேயே நின்று கொண்டிருந்தது. இரவு நேரம் நெருங்கிவிட்டது. பயண களைப்பில் வேடனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஒரு கணம் கண் அசந்து விட்டால் அவ்வளவுதான், கீழே விழுந்து விடுவோமே என்று யோசித்தான். மரத்தில் உள்ள இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டுக்கொண்டே இருந்தான். கீழே சிவலிங்கம் ஒன்று இருந்தது. சூரியன் உதித்ததும் புலி சென்று விட்டது. மரத்திலிருந்து கீழே இறங்கிய வேடனுக்கு அசரீரி ஒன்று ஒலித்தது.
மகா சிவராத்திரி அன்று நீ உன்னை அறியாமலேயே கண் விழித்து வில்வ இலைகளை கொண்டு பூஜித்து பலன்களை பெற்றுள்ளாய். உன் பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று மோட்சம் அடைவாய் என்றது அந்த ஒளி. வேடனை பொறுத்தவரை வேட்டையாடுவது அவனது தொழில். அவன் பாவம் செய்வதற்காக வேட்டையாடவில்லை. எனினும் ஒரு உயிரை கொல்வது பாவம்தான், இல்லை என்றும் கூறிவிட முடியாதல்லவா? தெரிந்தே தான் வேடன் கொல்கிறான். இவை இறைவனால் தீர்மானிக்கப்பட்டவை. எனவே தான் பாவம் நீங்கி முக்தி கிடைத்தது. மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தி அன்று அமாவாசைக்கு முதல் நாள் சிவராத்திரி விரதம் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் சிவபெருமானை வழிபட்டால் கவலைகள் அனைத்தும் நீங்கும், காரிய வெற்றியும் ஏற்படும். சிவாய நமகென்று சிந்தித்திருந்தால் அபாயம் நமக்கு ஏற்படாது, உபாயம் நமக்கு ஏற்படும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். அந்த புனிதமான நாளில் விரதம் இருந்தால் புண்ணியமும் கூடும், பொருளாதார நிலையும் உயரும். ஒரு நாள் முழுவதும் ஆறு கால பூஜையிலும் சிவனை நினைத்து வழிபட்டு சிவாலயங்களில் சிவன் சந்நிதியில் அமர்ந்து சிவன் பெயரை உச்சரித்து வந்தால் ஒரே நாளில் ஓராண்டிற்கான பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால் தான் சிவராத்திரி விரதம் சிறந்த பலனை கொடுக்கிறது என்கிறார்கள். சிவராத்திரி அன்று தரிசிக்க வேண்டிய சிறப்பான ஸ்தலங்களை பற்றி பார்ப்போம். சிவராத்திரி அன்று புராணத்தோடு தொடர்புடைய ஸ்தலங்களில் இறைவனை தரிசிப்பதால் கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பார்கள். முதலில் நாம் பார்க்க போவது திருவண்ணாமலை பற்றி. மகா சிவராத்திரி விழா திருவண்ணாமலையில் ஆண்டுதோறும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. திரு கார்த்திகை தீப விழாவைப் போலவே மகா சிவராத்திரி விழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மகிமை மிக்க இந்த மகா சிவராத்திரி தோன்றியது திருவண்ணாமலை ஸ்தலத்தில் தான் என்பது பலருக்கும் தெரியாத ரகசியமாகவே உள்ளது. இந்த நாளில் தான் கோடி சூரிய பிரகாசத்துடன் சிவபெருமான் லிங்க வடிவில் திருவண்ணாமலையில் தோன்றினார் என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிவபெருமான் ஜோதி ஸ்வரூபமாக தோன்றியதால் திருவண்ணாமலை கோயில் அக்னிஸ்தலம் என்ற சிறப்பை பெற்றுள்ளது. மாசி மாதம் மகா சிவராத்திரியில் தொடங்கி தொடர்ச்சியாக பன்னிரண்டு தேய்பிறை சிவராத்திரிகள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். இதில் எக்காரணம் கொண்டும் எந்த இடைவெளியும் இருக்கக்கூடாது. சிவராத்திரி அன்று இரவு நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு கிரிவலத்திலிருந்து புறப்படும் பக்தர்கள் மறுநாள் காலை ஐந்து இருபது முதல் ஆறு இருபது மணிக்குள் அண்ணாமலையாரை தரிசித்து அதன் பிறகுதான் தங்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்புவது வழக்கம். சிவராத்திரி நாட்களில் கிரிவலம் வருவதன் மூலம் இதுவரையிலும் நாம் எடுத்த அத்தனை மனித பிறவியிலும் நாம் செய்த அத்தனை பாவங்களும் நமது கர்ம வினைகளும் கரைந்து காணாமல் போய்விடும். அப்படி கரைந்து காணாமல் போவதால் அடுத்த மூன்று ஆண்டுகளில் நாம் எதிர்பார்க்கும் அளவிற்கு மகத்தான வேண்டுகின்ற வளங்கள் நம்மை வந்து சேரும்.
திருவண்ணாமலை தரிசனம் அக்னியிலிருந்து வெளியில் வந்த சிவபெருமான் லிங்கோத்பவர் வடிவில் காட்சி கொடுத்தார். இதனால் திருவண்ணாமலையில்தான் முதன் முதலில் லிங்க வழிபாடு தோன்றியது என்பது உறுதியாகிறது. மாசி மாத சிவராத்திரி அன்று இந்த நிகழ்வு நடந்ததால் அது மகா சிவராத்திரி என்று சிறப்பித்து கூறப்படுகிறது. ஆக மகா சிவராத்திரி விழா தோன்றிய தலமும் திருவண்ணாமலையே. லிங்கோத்பவராக மாறிய சிவன் சிவபெருமானுக்குரிய முக்கிய இருபத்தைந்து வடிவங்களில் முதலாவதாக அமைவதும் இந்த லிங்கோத்பவர் வடிவம்தான். லிங்கம் என்பது சிவ வடிவம். அந்த லிங்கத்தில் இருந்து தோன்றிய உருவம்தான் லிங்கோத்பவர். அதாவது லிங்கத்துக்கு தலை, கை, கால் முளைத்தால் கிடைக்கும் உருவம்தான் லிங்கோத்பவர். திருவண்ணாமலையில் இருந்துதான் லிங்கோத்பவர் வழிபாடும் மகா சிவராத்திரி கொண்டாட்டமும் மற்ற ஸ்தலங்களுக்கு பரவியது. ஆணவம் அகந்தை மறையும் திருவண்ணாமலை ஆலயத்தில் கருவறை கோஷ்டத்தில் மூலவருக்கு நேர் பின்புறத்தில் மேற்கு திசை நோக்கி லிங்கோத்பவர் இருப்பதை காணலாம். இந்த லிங்கோத்பவர் மும்மூர்த்திகளின் அருளையும் ஒரே திருவுருவில் வழங்கிக் கொண்டிருப்பதாக ஐதீகம். பொதுவாக லிங்கோத்பவரை பார்க்கும் போதெல்லாம் அவருக்கு விளக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். மலையில் இருட்டத் தொடங்கும் நேரத்தில் இவர் சந்நிதியில் விளக்கேற்றி வழிபட்டால் நமது ஆணவம் அகந்தை எல்லாம் ஓடோடிவிடும். லிங்கோத்பவர் பூஜை மகா சிவராத்திரி நாளில் உலகெங்கிலும் உள்ள பெரும்பாலான சிவாலயங்களில் மூன்றாம் ஜாம பூஜையாகவே இந்த லிங்கோத்பவருக்குரிய பூஜை நடைபெறுகிறது. லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு அருவுருவமாக லிங்கோத்பவர் அருள் பாலித்த காலமாக இதை சொல்கிறார்கள். ஆனால் திருவண்ணாமலை ஸ்தலத்தில் மட்டும் மகா சிவராத்திரியின் இரண்டாம் ஜாம பூஜையை லிங்கோத்பவருக்குரிய பூஜையாக நடத்துகிறார்கள். இந்த வடிவை வழிபட்டால் உடல் நலமும் மோட்ச பிராப்தமும் கிடைக்கும். எனவே தான் இந்த வழிபாட்டை மோட்ச பிரதாயினி என்று சொல்கிறார்கள். லிங்கோத்பவர் பூஜையின் போது மட்டும் சுவாமிக்கு நெய் பூசி வெந்நீர் அபிஷேகம் செய்து பிறகு கம்பளி போர்த்தி தாழம்பூ சூட்டுவார்கள். இந்த ஒரு காலத்தில் மட்டுமே சிவனுக்கு தாழம்பூ அணிவிப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலையில் மகா சிவராத்திரி அன்று இந்த பூஜையை நேரில் பார்த்து தரிசித்தால் இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். அடிமுடி காண முடியாதபடி சிவபெருமான் நெருப்பு பிழம்பாக நின்ற நேரம் அது. எனவே அந்த நேரத்தில் லிங்கோத்பவரை வழிபாடு செய்வதும் கிரிவலம் வருவதும் மிகுந்த புண்ணியத்தை தரும். மகா சிவராத்திரி தீப தரிசனத்தை பற்றி பார்ப்போம். மகா சிவராத்திரி தினத்தன்று திருவண்ணாமலைக்கு வரும் பக்தர்கள் கோவில் வளாகம் முழுவதும் லட்ச தீபம் ஏற்றி வைப்பார்கள். கடந்த இருபத்தைந்து வருடங்களாக திருவண்ணாமலையில் லட்ச தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது. மகா சிவராத்திரி தினத்தன்று லட்ச தீபத்தை பார்ப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கிரிவலம் வரும் பக்தர்கள் மகா சிவராத்திரி தினத்தில் மட்டும் வில்வ கூடையை ஏந்தியபடி கிரிவலம் செல்வது வித்தியாசமாக இருக்கும். நெருப்பு மலையாக இருக்கும் சிவபெருமானை குளிர்ச்சிப்படுத்த பக்தர்கள் கூடை கூடையாக வில்வம் எடுத்து செல்கிறார்கள் என்பது ஐதீகமாகும். சிவராத்திரி கிரிவலம் காரிய சித்தி தரும். அடுத்து நாம் பார்க்க போவது ஸ்ரீ காளஹஸ்தி என்ற ஸ்தலத்தை பற்றி. ஸ்ரீ காளஹஸ்தி என்ற பெயரை கேட்டாலே முதலில் நினைவுக்கு வருவது ராகு கேது பரிகார பூஜை செய்யப்படும் பரிகார ஸ்தலங்கள் தான். திருமணத்தடை உள்ள ஆண்கள் பெண்கள் என ஆயிரக்கணக்கானோர் தினமும் இங்கு வந்து ராகு கேது பரிகார பூஜை செய்கிறார்கள். இந்த கோயில் ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான பஞ்சபூதங்களுக்காக கட்டப்பட்ட ஒரு கோயில் என்று கூறப்படுகிறது. இக்கோயிலில் ஒவ்வொரு பட்சத்தில் வரும் சதுர்தசி நாளும் நித்திய சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. கண்ணப்ப நாயனார் சிவராத்திரி நாளொன்றில்தான் தன் கண்களை சிவபெருமானுக்கு கொடுத்தார். சிவராத்திரி நாட்களில் இங்கு தேரோட்டம் மற்றும் ரிஷப வாகன சேவை நடக்கிறது. சிவராத்திரி தரிசனத்தை இத்தலத்தில் மேற்கொள்வது இறை அருளால் வாழ்வில் இன்றியமையாத யாவும் கிடைக்கச் செய்யும். அடுத்ததாக நாம் பார்க்க போவது காஞ்சிபுரம். தன் பதியான பசுபதியின் கண்களை பார்வதி விளையாட்டாக பொத்த உலகங்களும் இருண்டன. அதனால் சிவன் தன் மூன்றாவது கண்ணை திறந்தார். அதன் வெப்பம் தாழாமல் உலக உயிர்கள் வருந்தின. அந்த சங்கடம் நீங்கிட ருத்ரர்கள் இங்கு பூஜை செய்தனர். காஞ்சியில் உள்ள கோயில்களான ஆனந்த ருத்ரேசம், மகாருத்ரேசம், ருத்ர கோடீசம் ஆகியவை ருத்ரர்கள் பூஜித்த ஸ்தலங்களாகும். காஞ்சியில் ஒரு பகுதி ருத்ர சோலை எனப்பட்டது. உலகத்தாருக்கு துன்பம் ஏற்பட்ட பாவத்திலிருந்து விடுபட பார்வதி காமாட்சியாக இருந்து சிவனை பூஜை செய்த இடமும் காஞ்சிபுரமே. எனவே காஞ்சியில் சிவராத்திரி தரிசனம் செய்வது அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை போக்கும். அடுத்ததாக திருக்கடவூர் ஸ்தலத்தை பார்ப்போம். தன் பக்தன் மார்க்கண்டேயனை பிடிக்க வந்த காலனை சிவன் காலால் உதைத்த சம்பவம் நடந்தது சிவராத்திரி நாள் ஒன்றில் என்பர். காலசம்ஹாரரை சிவராத்திரி நாளில் வணங்குவது அகால மரண பயம் போக்கும். அடுத்து நாம் பார்க்க போவது ஸ்ரீ சைலம் என்ற ஸ்தலத்தை பற்றி. சிலாத முனிவரின் மகனான நந்தி சிவ வழிபாடு செய்து சிவனை தாங்கும் வரம் பெற்ற ஸ்தலம் இது. நந்தி தேவரே இங்கு மலையுருவில் இருக்கிறார். இத்தலத்தை திருப்பருப்பதம் என்றும் மல்லிகார்ஜுனம் என்றும் அழைப்பர். ஜோதிர்லிங்க தலங்களுள் ஒன்றான இங்குதான் ஆதிசங்கர மகான் சிவானந்த லஹரி ஸ்லோகத்தினை இயற்றினார். அச்சம்பவம் சிவராத்திரி நாளொன்றில் நிகழ்ந்ததாக கூறுகின்றனர். இத்தலத்தில் சிவராத்திரியன்று சிவனை வழிபடுவது ஏராளமான புண்ணிய பலன்களை தரக்கூடியது.
இனி காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சிவராத்திரி விசேஷ பூஜைகளை பற்றி பார்ப்போம். காசி என்றதும் நம் நினைவில் எழுவது கங்கை நதியும் காசி விஸ்வநாதர் கோயிலும் தான். விஸ்வநாதருக்கு தினமும் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டரை மணி வரை சப்தரிசி பூஜை நடக்கும். அத்ரி, வசிஷ்டர், கஷ்யப்பர், கௌதமர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர், ஜமதக்னி ஆகிய ஏழு பேரும் சப்தரிஷிகள் ஆவர். வானமண்டலத்தில் சனி உலகத்திற்கு வடக்கே சப்தரிசி மண்டலம் உள்ளது. அங்கிருந்து வந்து தினமும் காசி விஸ்வநாதரை இவர்கள் பூஜிப்பதாக ஐதீகம். இதனை குறிக்கும் விதத்தில் கருவறையில் ஏழு அந்தணர்கள் சூழ்ந்து நின்று பூஜை நடத்துவர். காசியில் சிவராத்திரி தரிசனம் மிகவும் புண்ணியமாகும். இது போன்றே இலங்கையின் மேற்கு கடற்கரை பகுதியில் அமைந்திருக்கும் திருக்கேதீச்சரம் அல்லது திருக்கேதீஸ்வரம் என்று அழைக்கப்படும் சிவாலயம் மிகவும் பழமையானது மட்டுமல்ல, நாயன்மார்களின் தேவார பாடல் பெற்ற இரண்டு இலங்கை தலங்களில் இதுவும் ஒன்றாகும். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் இத்தலத்தின் மீது பதிகம் பாடியுள்ளார்கள். தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஈழ நாட்டு தலங்களில் ஒன்றாகும் இந்த திருக்கேதீஸ்வர ஆலயம். சிவராத்திரி நாள் அன்று பாடப்படும் முக்கிய பதிகங்களுள் ஒன்றான திருக்கேதீச்சர பதிகம் இங்கு பாடப்பெற்றதாக வரலாறு கூறுகிறது. இத்தலங்களுக்கெல்லாம் நம்மால் செல்ல முடியாவிட்டாலும் நம் வீட்டருகே இருக்கும் ஆலயத்திற்கு சென்று அங்கு வீற்றிருக்கும் எம்பெருமானை வழிபட்டாலே போதும். அதுவும் இயலாதவர்கள் வீட்டிலே இருக்கும் சிவன் படத்திற்கு முன் விளக்கேற்றி ஒரு வில்வ இலையில் அர்ச்சித்தாலே அடியவர்க்கெல்லாம் அடியவர் அந்த ஆனந்த கூத்தன் தன் பக்தர்களின் மனமுணர்ந்து அருள் பாலிப்பான் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இன்றைய இந்த ஊர்கோலம் நிகழ்வின் மூலம் சிவராத்திரியின் வரலாற்றையும் முக்கியத்துவத்தையும் நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று நினைக்கிறேன். வரவிருக்கும் சிவராத்திரி நாளில் அதன் மகிமையை அறிந்து விரதமிருந்து சிவபெருமானின் அருளை பெற பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு கொடுத்த இறைவனுக்கும் எஸ்ஆர்எஸ் வானொலிக்கும் இத்தனை நேரமாக நிகழ்வினை கேட்டு சிறப்பித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் மீண்டும் ஒரு ஊர்கோலம் நிகழ்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் அன்புடன் ஸ்ரீதேவி அருளானந்தன். நன்றி நேர்களே.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां ढमड्ढमड्ढमड्ढमन्निनादमड्ढमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिवं शिवम्। जटाकटाः सम्भ्रम भ्रमन्निलिम्प निर्झरी विलोलवीचि वल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टपाव।